Hello friends, welcome back to my YouTube channel. இன்று ஜூன் 28 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். அண்ட் இந்த வாரம் முழுவதுமாகவே தங்கம் விலை வந்து குறைஞ்சு தான் இருக்குது. நேற்றைக்கு விலையை கம்பேர் பண்ணி நம்ம மண்டே கம்பேர் பண்ணோன்னா ஒரு கிராமுக்கு 250 ரூபாய் குறைந்திருக்கு. இன்றைக்கும் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ இந்த வாரம் முழுவதுமாகவே வந்து தங்கம் விலை குறைஞ்சு தான் இருக்குது. அண்ட் இன்றைக்கி என்ன ரேட்டு ஃபிக்ஸ் ஆகுதோ அதான் நாளைக்கு இருக்கும். நாளைக்கு ஜூன் 29 தங்கம் விலையில் மாற்றம் இருக்காது. அடுத்து ஜூன் 30 தான் தங்கம் விலை மாறும். ஸோ ஜூன் 30 தங்கம் விலை மாறுதா இல்லையா, அதிகரிக்குதா குறையுதான்னு அன்றைக்கி ஏர்லி மார்னிங் போடுற வீடியோவில் ப்ரிடிக்ட் பண்ணி போடுவேன். ஸோ இப்போதைக்கு உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனி வரும் நாட்களில் தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு முன்பதாகவே நம்மளுடைய சேனலில் கோல்டு ரேட் பற்றி ப்ரிடிக்ஷன் போடுவோம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு கூட நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான புது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.